ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பெரியாரோடைய சுயமரியாதைய இயக்கம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். பெரியாரோட சுயமரியாதை இயக்கம் வந்து 1925ல வந்து ஸ்டார்ட் பண்றாரு. இந்த சுயமரியாதை இயக்கத்துக்கான மாநாடுகள் வந்து எங்கெங்க நடக்கப்பட்டது, எந்த இயர்ல நடந்தது, இதோட நோக்கம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான டாபிக். முதல் மாநாடு வந்து செங்கல்பட்டுல நடந்தது. 1929ல வந்து இந்த மாநாடு நடந்தது. இந்த செங்கல்பட்டு மாநாட்டுக்கு தலைவரா இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சவுந்தர பாண்டியன். இந்த செங்கல்பட்டு மாநாட்டுல வந்து சிறப்புரை வந்து யார் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பி சுப்புராயர் வந்து இதுக்கு வந்து சிறப்புரை கொடுத்திருப்பாரு. இந்த செங்கல்பட்டு மாநாட்டோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பெயர்களுக்கு பின்னாடி இருக்கிற ஜாதி பெயரை நீக்கிறதுக்காக நடக்கப்பட்ட மாநாடு தான் இந்த செங்கல்பட்டு மாநாடு. ரெண்டாவது ஒன் வந்து ஈரோடு மாநாடு. இந்த ஈரோடு மாநாடு வந்து 1930ல நடைபெற்றது. இந்த ஈரோடு மாநாடுக்கான தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஜெய்கர். இந்த மாநாட்டோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பெண்களுக்கான திட்டம், அதை வச்சுதான் இந்த மாநாடு வந்து நடந்திருக்கும். மூணாவது மாநாடு வந்து விருதுநகர்ல நடந்திருக்கும். அதுக்கான வருஷம் வந்து 1931ல வந்து இந்த விருதுநகர் மாநாடு வந்து நடந்தது. இந்த மாநாட்டுக்கு வந்து தலைவர் யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சண்முக செட்டியார் தான் இதுக்கு வந்து தலைவரா இருந்தாரு. இந்த விருதுநகர் மாநாடு வந்து எதுக்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தேவதாசி ஒழிப்புக்காக நடக்கப்பட்டதுதான் இந்த விருதுநகர் மாநாடு. கடைசியா வந்து சேலம் மாநாடு. இது வந்து எப்ப நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 1943ல நடந்தது. இதுக்காக யார் தலைமை தாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பெரியாரே வந்து இதுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம 1944ல தான் வந்து இந்த சேலம் மாநாட்டுல வந்து நீதி கட்சி அப்படின்ற பேர் வந்து திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பெற்றிருக்கும். Thanks for வாட்சிங். தெரிந்து தெளிவோம்.